தனுசு ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நீங்க ஒருத்தவங்க மீது நம்பிக்கை வச்சிருப்பீங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ நபர்கள் மீது நம்பிக்கை வைத்து அது உங்க வந்து உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிருப்பாங்க, உங்க கூடயே இருந்து உங்களையே காட்டி கொடுத்துட்டு உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. உங்களிடம் இருந்து எவ்வளவோ பணத்தையும் வாங்கிட்டு நீங்களும் அதை கேட்டிருக்க மாட்டீங்க, அவங்களும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்குன்னு உங்க உடன் பிறந்தவர் போல அவ்வளவு பார்த்து பார்த்து பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய நம்பிக்கையை உடைக்கிறது மட்டும் இல்லாம நீங்க செய்த அனைத்தையுமே மற்றவங்ககிட்ட கூறிட்டும் அவங்க போயிருப்பாங்க. இதனால ஒரு சுக்குநூறா உங்களுடைய மனசு உடைஞ்சிருக்கும். இது வரைக்கும் யாரிடமும் நீங்க செல்லாம எப்பொழுதுமே தனியாவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைக்கு நீங்க வந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல ஒரு நபரின் மீது நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நபரை உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நாளில் நீங்கள் சம்பாதிப்பீர்கள். எப்படி வாசனை திரவியம் வந்து வாசனம் மிக்க மணந்து கொண்டிருக்கோ அதே போல அவரின் மீது நீங்கள் வைத்த நம்பிக்கையும் அந்த அளவுக்கு மணந்து கொண்டே போகுமாங்க. இன்று நீங்கள் நண்பர்களுடன் ஒரு விருந்தில் நிறைய பணம் செலவழிக்க கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் இது இருந்த போதிலும் உங்கள் நிதி பக்கம் இன்று வலுவாகவே இருக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு இருக்காது. இதனால் உங்களுடைய நண்பர்களுடன் அழைத்து செல்வார்கள். ஆனால் உங்க கூட பத்து பேர் வந்தாலும் அவங்க ஒரு ரூபா கூட நகட்ட மாட்டாங்க. நீங்க தான் அந்த பத்து பேருக்கு இந்த ஒரு நாள்ல உங்களுடைய செலவை நீங்க செய்வதற்கான ஒரு நாளா உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் விளங்கும். எனவே யாருக்கு செலவு பண்றோம், அவங்க நம்ம திருப்பி செலவு பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத உணர்ந்து நீங்க எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைக்கவே கூடாதுங்க. நமக்கு யார் யார் பண்றாங்களோ அவங்களுக்கு பண்ணிட்டு நீங்க விலகிக் கொள்வது அது உங்களுக்கு மிகவும் நல்லது. எத்தனையோ நபர்களுக்கு செய்து அவர்கள் உங்களை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. உங்களை தேவைக்காக மட்டுமே இத்தனை நாட்கள் வர உங்க கூட பழகிட்டு இருப்பாங்க. அது கூட தெரியாம நீங்க பழகிட்டு இருப்பீங்க. எனவே இதனையும் நீங்கள் புரிந்து வைத்துக் கொள்வது மிக நல்லது. எவ்வளவுதான் நீங்க செலவு பண்ணாலும் இந்த ஒரு நாள்ல உங்களுடைய கையில போதுமான அளவுக்கு பணம் இருந்து கொண்டே இருக்கும். குடும்ப டென்ஷன், உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் உங்களுடைய இந்த ஒரு நாள்ல உங்களை திசை திருப்பி விடக் கூடாது. கெட்ட நேரம் அதிகமாக உங்களுக்கு பாதிக்கக்கூடும். சுய பரிதாபத்தில் நேரத்தை வீணடிக்காமல் வாழ்க்கை பாடங்களை அறிந்து கொள்ள முயற்சி செய்யக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது அமையும். காதலருடன் வெளியில் செல்லும் போது ஒரிஜினல் தோற்றம் மற்றும் நடத்தையுடன் இருக்க வேண்டும். அவங்ககிட்ட புதுசா நீங்க இப்பதான் உங்களுடைய காதலனையோ இல்லைன்னா திருமணமானவங்களையோ நீங்க சந்திக்கிறீங்க, வெளியே போறீங்க, முத முறையா பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய உண்மையான குணம் எது அப்படிங்கிறத நீங்க தெரிவிக்கணும். நடிச்சிட்டு அதுக்கப்புறமா திருமணமான பிறகு உங்களுடைய உண்மையான குணத்தை காட்டினீங்க அப்படின்னா அது உங்க இருவருக்கும் இடையில் தேவையில்லாத சண்டை சச்சரவை ஏற்படுத்தும். எனவே காதல் செய்தாலும் சரி, திருமணமான பிறகும் சரி, எப்பொழுதுமே நீங்க நான் வந்து இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிறத நீங்க காட்டிக்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. பிசினஸ் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல நாளாக இந்த ஒரு நாளானது உங்களுக்கு அமையும். பிசினஸ் நிமித்தம் மேற்கொண்ட திடீர் பயணத்துக்கு பாசி பாசிட்டிவ் பாசிட்டிவிட்டான ஒரு ரிசல்ட்டானது உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கிடைக்கும். இந்த ஒரு நாளானது உங்களுக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். தீராத பிரச்சனைகளும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு தீர்க்கப்படும். இன்று உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் குறைபாடுகளையும் விஷயங்களையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இது உங்கள் ஆளுமையில் சாதகமான மாற்றங்களை கொண்டு வரும். இன்று திருமண பந்தத்தின் அருமையை பல விதத்திலும் நீங்கள் இந்த ஒரு நாளில் உணர்ந்து கொள்வீர்கள். இந்த ஒரு நாளில் உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாக ரெண்டாம் நம்பரை நீங்க பயன்படுத்துங்க. கட்டாயம் அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் நலத்தை பொறுத்த அளவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. பணத்தினாலும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. குடும்ப